உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
தோழர்களே, இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள SIR, அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை, 2 யூனியன் பிரதேசங்கள் உள்ளிட்ட இந்தியா முழுமைக்கும் 12 மாநிலங்களில், 10 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்கள் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர நடவடிக்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய மக்களாட்சியின் 4 பெரும் தூண்கள் என்று சொல்லுவார்கள். சட்டமியற்றும் துறை, நிர்வாகத்துறை, இன்னொன்று நீதித்துறை, நான்காவதாக ஊடகங்கள். இந்த நாளும் தான் இந்தியாவினுடைய அல்லது மக்களாட்சியின் 4 பெரும் தூண்கள். இந்த 4 பெரும் தூண்கள் இன்றைக்கு தன்னுடைய வலிமையை இழந்து முழுக்க கேலி கூத்தாக மாற்றி இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டமியற்றும் துறையாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே பாரத் மாதா கி ஜே என்று கோஷமிடுகிறார்கள். இந்துத்துவா சிந்தனையை விதைக்கின்ற அளவிற்கு மத கருத்துக்களை பேசுகின்றார்கள், ராமருக்கு ஆதரவாக பேசுகின்றார்கள். இப்படி சட்டமியற்றும் துறை ஒரு வகையில் இருந்தால், நிர்வாகத்துறை என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகள் முழுக்க சங்கிகளாக, RSS ஆட்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி நீதித்துறை என்று சொல்லக்கூடியது அதற்கு அது சொல்லவே வேண்டியதில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் GR Swaminathan மாதிரியான சங்கிகள் இன்றைக்கு நீதிமன்றத்திலே இருந்து கொண்டு பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சிலையில் பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் உருள வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு பிற்போக்குத்தனமாக ஒரு கேவலமான நடைமுறையை பின்பற்றி இருக்கக்கூடிய பகுத்தறிவுக்கு எதிரான அந்த செயலை ஆதரித்து அதற்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லுகிறார் என்று சொன்னால், நீதித்துறையும் ஒரு வகையிலே இன்றைக்கு முழுக்க RSS அடியாட்களாக இருக்கிறார்களோ என்கிற கேள்வியை எழுப்பும் அளவிற்கு இங்கு இருக்கிறது. அதை தாண்டி ஊடகங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலடியிலே இருக்கிற அளவிற்கு இன்றைக்கு ஊடகங்களும் கேலிக்கூத்தாகி இருக்கக்கூடிய நிலையை நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி இந்தியாவினுடைய 4 பெரு தூண்களும் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கபலீகரத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவினுடைய தனித்த நிர்வாகமாக தன்னிச்சையாக செயல்படக்கூடிய உச்ச நீதிமன்றமோ அல்லது ஒன்றிய அரசோ வேறு எவரும் அதை கட்டுப்படுத்த முடியாத தனித்த அதிகாரத்தை கொண்டது என்று பீற்றிக் கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை பாவையாக ஊதுகுழல்களாக இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய அவல நிலையை நாம் பார்க்கிறோம். பீகாரிலே இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர சட்டத்தை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவுடன் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய பீகாரிலே 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை இழந்திருக்கிறார்கள். அதை அவர் வாக்காளர் பட்டியலிலே 65 லட்சம் பேர் இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை அவர்கள் வெளியிட்டார்கள். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள். உச்ச நீதிமன்றம் அந்த வரைவு பட்டியலிலே வெளியிடப்படாத அந்த 65 லட்சம் வாக்காளர்களை பெயரை நீங்கள் வெளியிட வேண்டும், என்ன காரணத்திற்காக அவர்களுடைய பெயர் வெளியிடப்படவில்லை என்பதையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதற்கு இடைக்கால தடையும் இன்னும் அதற்கு முழுமையாக தீர்ப்பே வராத சூழலில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதையெல்லாம் மதிக்காமல் இந்தியா முழுக்க அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலையை தொடங்கிவிட்டார்கள். உச்சநீதிமன்றத்திலே திமிர்த்தனமாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி அந்த 65 லட்சம் பேருடைய பெயர் பட்டியலை நாங்கள் வெளியிட முடியாது என்று திமிர்த்தனமாக சொன்னார். ஆக உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிக்கே இதுதான் நிலைமை. ஆக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு, அதாவது பாசிசம் அப்படிங்கிறது ஒரு காலத்துல முசோலினி, ஹிட்லர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த ஆட்சியில எப்படி வந்து மக்களை பாசிசத்திற்குள்ள தள்ளிவிட்டு மிக சொல்லனா துயரத்திற்கு ஆட்பட்டார்களோ அதை இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற முறைகளிலே கூட நாடாளுமன்ற முறையை மக்களாட்சின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இன்னொரு இடத்துல பாசிசத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு உதாரணம் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடியை தலைமையாக கொண்டு இன்றைக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கூடிய அதே சூழலில் சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இன்னும் பல துறைகளை எல்லாம் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தையும் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு அவருடைய தேர்தல் அதிகாரியும் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அவல நிலைக்கு இன்றைக்கு நாமெல்லாம் பார்க்கக்கூடிய அவல நிலைக்கு நாமெல்லாம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதற்கு நம்ம பலியாகக்கூடிய இடத்துல நான் இன்னைக்கு இருக்கிறோம். அதனாலதான் இந்த வாக்காளர் தீவிர சிறப்பு சட்டத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டு வந்து நம்முடைய விருப்பத்தை கேட்கல. கடந்த 2002 வரைக்கும் 8 முறை இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் தோழர் கணக்குறிஞ்சி அவர்கள் சொன்னதை போல அதெல்லாம் சட்ட முறைப்படி நடந்தது. அதாவது வாக்காளர் அந்த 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 திருத்தம் என்பது அது ஒரு பெரிய நடைமுறை. இதற்கு முன்னாடி 8 முறை நடந்ததுன்னா அது கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கில் நடந்தது. ஆனால் இவன் கொடுத்திருக்கக்கூடிய கால அவகாசம் வெறும் ஒரு மாதம்.
நவம்பர் 4 தொடங்கி டிசம்பர் மாசத்துக்குள்ள அது முடியுது அப்படின்னா ஒரு மாசத்துக்குள்ள 6.5 கோடி வாக்காளர்களுடைய இதை வந்து மாநில அலுவலர்களை வைத்துத்தான், மாநில ஆட்சியில் இருக்கக்கூடிய அலுவலர்களை வைத்துத்தான் அதை செய்யறாங்க. எப்படி ஒரு மாதத்துக்குள்ள இதெல்லாம் செய்யறாங்க? டிசம்பர் மாதம் முழுக்க அடைமழை காலம் என்று சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல டிசம்பர் மாத இறுதியில கிறிஸ்துமஸ் வருது, ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்துல பொங்கல் வருது. இப்போ வாக்காளர்கள் நிறைய பேர் விடுபட்டு போயிருச்சு அப்படின்னா அதை திருப்பி திருத்துறது அவ்வளவு சாதாரண காரியம் இல்ல, அது முடியாது. அது மட்டுமில்லை தோழர்களே, அந்த அவன் கொடுக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம், அந்த விண்ணப்பம் வந்து QR scan கோடோட அதை கொடுக்குறான். அந்த QR scan கோட நீங்க அந்த விண்ணப்பத்தை நகலெடுத்து இன்னொருத்தர் பயன்படுத்த முடியாது. நகலெடுத்து இன்னொருத்தர் பயன்படுத்த, அதுல பிழை ஏற்பட்டால் அந்த அந்த விண்ணப்பத்தை தர்றதுக்கு என்ன பிரச்சனை, அதை பத்தி எந்த தெளிவான விளக்கமும் இல்லை. ஆக இவர்கள் திட்டமிட்டு எதற்காகனா ஏதாவது ஒரு பிழை இருக்கிறது என்று சொல்லி நம் விண்ணப்பத்தை நிராகரிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நாம 2002 கடைசி எடுத்த வாக்காளர் திருத்தத்தின்படி ஒருவருடைய அம்மாவோ அப்பாவோ அன்றைக்கு உயிரோடு இருந்திருப்பாங்க, ஆனால் இன்றைக்கு இறந்திருப்பார்கள். இன்றைக்கு யார் ஓட்டு போடுறாங்களோ அவர்களுடைய விவரத்தை கேட்டா பரவாயில்ல, அவருடைய அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் இறந்திருந்தாங்கன்னா அவர்களுடைய இறப்பு சான்றிதழை நீங்க கொடுக்கணும். அந்த ஆவணத்தை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பமும் நிராகரிக்கப்படும் என்கின்ற ஒரு நிலை இருக்கு. ஏற்கனவே பீகார்ல அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது ஆதார் அட்டையெல்லாம் அவன் ஆவணமா எடுத்துக்கல. ஆனால் ஆதார் அட்டையை நீங்கள் ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட பின்னாடி இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ளிட்ட 12 மாநிலங்கள்ல கூட ஆதாரம் எடுத்துக்கலாம் அப்படின்னு வாய்மொழியா சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிக்க போறாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை. இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 169 படி வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்வது என்பது இந்த பிரிவின் படி ஒரு அரசு தன்னுடைய அரசிதழில் வெளியிட வேண்டும். அந்த அரசிதழில் வெளியிட்டு ஜிஓன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஜிஓல வெளியிட்டு அதற்கு பின்னாடிதான் வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்ய முடியும். இதுதான் சட்ட விதிமுறை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டம் என்கின்ற வார்த்தையே பெரிய பாவக்காய் மாதிரிதான் அவங்களுக்கு. சட்டப்படி நடப்பது, முறைப்படி நடப்பது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சனாதனம், மனு தர்மம், பார்ப்பனர்களுடைய ஆட்சி அதிகாரம், பழைய வேதகால ஆட்சி முறை, அதற்கு இங்க இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து எப்படி இந்த ஆட்சி முறையை நிறைவேற்றுவது என்பதுதான். அதற்காகத்தான் இவர்கள் அந்த விதிமுறைப்படியெல்லாம் நடந்து கொள்ளாமல் இன்றைக்கு திடீரென தன்னிச்சையாக ஒரு அலாதியான ஒரு அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்து அவர்கள் தேர்தல் ஆணையம் செய்வது வந்து வாக்காளர் திருத்தம் அல்ல தோழர்களே, அவர்கள் மறைமுகமாக குடியுரிமை திருத்த சட்டத்தை, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டாந்தான் இல்லையா, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கான். ஏன்னா வாக்காளர் திருத்தம் என்பது இப்படி இருக்காது, இதற்கு முன்னாடி நடந்தது இப்படி அல்ல. இவன் கொண்டு வந்திருப்பது மறைமுகமாக குடியுரிமை, யாரெல்லாம் இந்த குடியுரிமை யாரெல்லாம் வெளியேற்றலாம். பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லை அப்படின்னா அதுல யாரு பெரும்பான்மையான பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களும் தலித்துகளும் தான் 90% வாக்காளர்கள். அதுல அவங்க பேர் தான் பெரும்பான்மையான பேர் வந்து அதுல வரல. ஆக அவனுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார் என்பது அவன் ஒரு பட்டியல் போட்டு வச்சிருக்கிறான். அந்த பட்டியலை ஏதாவது ஒரு சட்டத்தின் கீழே, திட்டத்தின் கீழே வெளியேற்றணும். அதுதான் அவனுடைய திட்டம். இதுல மிக முக்கியமா இந்த தீவிர திருத்த நடவடிக்கை, இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையில என்ன செய்யறான்னா, யாரெல்லாம் உதாரணத்துக்கு நாம வந்து கோயம்புத்தூர் நம்மளுடைய சொந்த மாவட்டமா இருக்கும், நம்ம ஈரோட்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக குடிபெயர்ந்திருப்போம், தொழில் ரீதியாகவோ அல்லது வேற ஏதோ காரணத்துக்காக குடிபெயர்ந்திருப்போம். எந்த ஊரில் நாம் குடியிருக்கிறோமோ அந்த ஊரில் தான் ஓட்டு. நீங்க சொந்த ஊருக்கு நான் ஓட்டு போட்டு வரேன்னு சொல்லிட்டு நமக்கு வேலை செஞ்சுட்டு இருப்போம், அந்த ஊருக்கு போயிட்டு அந்த மாதிரிலாம் இனிமேல் கிடையாது. அங்க வந்து நம்முடைய ஓட்டுரிமையை வந்து ரத்து செஞ்சிருவான். நாம எங்க வேலை செய்ய வந்திருக்கிறோமோ அந்த ஊர்ல தான் ஓட்டு. அந்த ஊர்ல ஓட்டுன்னா இப்ப நம்ம ஈரோட்ல ஓட்டு போட்டுக்கலாம், கோயம்புத்தூர் போக வேண்டிய அவசியம் இல்லை. பொது புத்தியில பார்க்கும்போது இது பரவாயில்லன்னு தோணும். ஆனால் இதற்கு பின்னாடி மறைந்திருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, பீகாரிலிருந்து, உத்தரப்பிரதேசத்திலிருந்து, வட மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தமிழ்நாட்டுல குடியிருந்து இங்க வேலை செய்யறாங்கன்னா அவங்க இங்கேயே ஓட்டு போட்டுக்கலாம். அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ திரும்ப போக வேண்டிய அவசியம் இல்லை. இதில் மறைமுகமா கொண்டு வரக்கூடிய அல்லது சொல்லக்கூடிய செய்தி என்ன? தமிழ்நாட்டு வாக்காளர்களை வைத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாது. வடமாநில தொழிலாளர்கள் அல்லது வடமாநிலத்திலிருந்து இங்க குடிபெயர்ந்தவர்கள் தான் நமக்கான வாக்காளர்கள், இங்க இருக்கக்கூடிய சேட்டானுக்கு தான் நம்முடைய வாக்காளர்கள் என்று சொல்லி அவன் வாக்கு பெறுவதற்காகவும் மறைமுகமாக இந்த சதி திட்டத்தை தீர்த்தான். அதுதான் இருக்கக்கூடிய செய்தி. இது தொடர்ந்து குளறுபடிகளோடு அவசர கதியில நம் மீது திணிப்பதற்கான காரணம், பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சியில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்வி முறை போல இவர்கள் ஒரே கட்சி ஒரே ஆட்சி முறையை இந்தியாவிலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சதி வலைகளை தீர்த்தி வருகிறார்கள். அதற்கு பலியாக்குவதற்காகத்தான் பாஜக ஆளாத மாநிலங்கள், பாஜக ஆளுகிற மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்களது நிலைமைகளுக்கு ஏற்ப இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர நடவடிக்கையை அமல்படுத்த பார்க்கிறார்கள். அதுதான் இவர்களுடைய திட்டம். நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு கட்சி பாராமல் சாதி மதம் கடந்து மாநிலங்களினுடைய ஒற்றுமைகள் எல்லாம் கொண்டு வந்து மாநிலங்களையும் நம்ம நினைச்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அவருடைய உரிமைகளையும் இது வந்து தலையிடக்கூடிய விஷயம், இந்தியாவினுடைய பன்மைத்துவத்தை பாதிக்கக்கூடிய விஷயம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் ஓர் அணியில் அணிதிரண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த திட்டத்தை முறியடிப்பதற்கு நாம் களத்திலே நிற்க வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த NR இளங்கோவனுடைய பெயரில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தில். இப்படிப்பட்ட சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட நடவடிக்கைக்கு துணை நிற்பதோடு நாம் ஓரணியில் அணிதிரண்டு இந்த நடவடிக்கைக்கு எதிராக நாம் களத்திலே நின்று போராட வேண்டும். நம்முடைய ஓட்டுரிமையை, நம்முடைய வாக்குரிமைக்கு எதிராக ஏதேனும் பித்தலாட்டங்கள் செய்வார்களே ஆனால் நாம் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து இந்தியாவினுடைய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வாக்குரிமையை நாம் நிலைநிறுத்தி அதற்கு நம்முடைய அவர்கள் ஏதாவது பித்தலாட்டம் செய்து நமக்கு வாக்குரிமை இல்லை என்று சொன்னார்கள் என்றால் அந்த இடத்திலே நாம் அதற்கு எதிராக கலக குரல் எழுப்ப வேண்டும். நாம் எல்லாம் ஓரணியில் அணிதிரள வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்திலே எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த கூட்டத்தினுடைய தலைவர் ராமசாமி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.